கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களோடு ஒரு சிறு செய்தியை பேச ஆவியானவர் உள்ளத்தில் ஏவி கொண்டிருக்கிறார். அந்த செய்தியை உங்களோடு பேச இருக்கிறேன். பலர், ஏராளமானவர்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்கெல்லாம் சென்றவர்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு நஷ்டம், ஒரு கஷ்டம் வந்தது நிமித்தம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிடுறாங்க. நான் ஆண்டவரை தானே நம்பி இருந்தேன், அவர் ஏன் எனக்கு இப்படி செய்தார் என்று சொல்லி அநேகர் தங்களுடைய விட்டு வந்த மார்க்கத்துக்கு போனாங்கன்னு சொல்ல முடியாது, எங்கேயுமே போக மாட்டாங்க. ஆக மொத்தம் ஆண்டவரை விட்டு விலகிடுறாங்க. இதுக்கு பெயர் தான் பின்மாற்றம் என்று வேதம் சொல்கிறது. ஒரு முறை ரட்சிக்கப்படுவதே அது ஒரு பெரிய கிருபை. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆண்டவருடைய கிருபையினால ஈவினால நாம் ரட்சிக்கப்பட்டோம், அதுவே ஒரு பெரிய பாக்கியம். அப்படி ரட்சிக்கப்பட்ட நாம் வாழ்க்கையில் வருகிற ஒரு கஷ்டத்தின் நிமித்தம், நஷ்டத்தின் நிமித்தம் அவரை விட்டு விலகி போவது எந்த விதத்திலும் வேதம் சொல்கிறது அது சரியானதல்ல. அவர்களுக்கு வாழ்க்கையில அதற்கு அப்புறம் ஏராளமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், இழப்புகள் நேரிடுகிறத நான் பலரிடத்துல பார்க்கிறேன். அப்படி பின்வாங்கி போனவங்க வாழ்க்கையில ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு பலர் போனதை நான் பார்த்திருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, ஒரு முறை பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசித்தும் பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்மா பிரியமாயிராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நாம் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போறதுக்கு ஆண்டவரிடத்தில் நம்ம என்ன அநியாயத்தை கண்டோம்? நம்ம வாழ்க்கையில ஏற்படுற ஒவ்வொரு நஷ்டத்துக்கும் ஒவ்வொருத்தரும் விலகி போயிட்டா இன்னைக்கு ஆண்டவருக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்களே. ஊழியக்காரர்களுக்கு பிரச்சனை இல்லையா? இழப்பு இல்லையா? நஷ்டம் இல்லையா? எல்லாவற்றையும் தாங்கி கொண்டுதானே ஊழியம் செய்யறாங்க. ஒரு நஷ்டம் வந்துட்டு, அல்லது ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு தரல, அதனால தான் ஊழியம் செய்யலை அப்படின்னு யாராவது போயிருக்காங்களா? ஒரு சிலர் போயிருக்கலாம். அப்படி போறவங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்ல. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். அவரை விட்டு விடக்கூடாது. அவரால் ஒரு புதிய வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியும், சமாதானத்தை தர முடியும் அப்படிங்கிற விசுவாசம் நமக்குள்ள வேணும். வேத புத்தகத்துல நகோமி என்ற ஒரு பெண்ணை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஒரு தாயார்.
அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அடித்த புயலை பார்த்தோம்னா ஒரு மகா ஒரு பேரழிவு. அதை நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. பெரிய நஷ்டம், பேரிழப்பு. அப்படிப்பட்ட நஷ்டத்துக்கு மத்தியிலும் அவர்கள் ஆண்டவரை விட்டுவிடவில்லை. அவங்க சொல்றாங்க, நகோமி அப்படின்னா அந்த பெயருக்கு அர்த்தம் என்னன்னா இனிமையானவங்க, இனிமையானவள் அப்படின்னு அர்த்தமா. அவங்க சொல்றாங்க, என்னை நகோமி என்று நீங்க கூப்பிடாதீங்க, மாறாள் என்று கூப்பிடுங்க, கசப்பு என்று கூப்பிடுங்கள் என்று அவங்க சொல்றதை நம்ம அங்க பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கசப்பு அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டது. ஆனாலும் ஆண்டவரை விட்டு, தேவனை விட்டு அவர்கள் விலகவே இல்லை. நகோமியை பின்பற்றி ரூத்தும் தேவனை உறுதியாக பற்றி கொண்டாள். அவள் ஒரு கேள்வியை கேட்கல. உங்க தேவன் ரொம்ப அன்புள்ளவர், வல்லமை உள்ளவர்னா ஏன் அத்தை உங்க வீட்டுல, நம்ம வீட்டுல இப்படிப்பட்ட ஒரு இழப்பு நேரிடணும்? ஒரு வார்த்தை கேட்கலங்க அந்த ரூத்து. உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று மாமியாரோடு கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் அவள் விசுவாசித்தாள். அதற்கு பின்பாக பார்க்கிறோம், அவர்களுடைய இருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய நன்மைகளை கர்த்தர் கொடுத்தார், பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ரூத்துக்கு ஆண்டவர் புத்திர பாக்கியத்தை கொடுத்தார். அந்த வம்ச வழியில தான் இயேசு கிறிஸ்துவே பிறக்கிறார் என்று இந்த வேதம் நமக்கு உறுதியா சொல்லுது. அப்படிப்பட்ட இழப்புகளிலும் ஆண்டவர் நன்மையை தர சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு பலர், என் கணவர் ஏன் மரித்து போனார், எனக்கு ஏன் இவ்வளவு நஷ்டம் வந்துச்சு, அதோட ஆண்டவர் எனக்கு வேண்டாம், பைபிள் வேண்டாம், ஜெபம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம் அப்படின்னா இந்த உலகம் உங்களை ஒன்றுமில்லாமல் கசக்கி பிழிந்து விடும். அவரை விட்டு விலகும் பொழுது, கர்த்தரை விட்டு நாம் பின்வாங்கி போகும் பொழுது, இந்த உலகத்தின் அதிபதி சத்ருவானவன் அவர்களை பிடித்துக் கொள்ளுகிறான். வா, நீ என்னை விட்டு போனல்ல, ஆண்டவர் உனக்கு என்ன செய்தாரு, உன் வாழ்க்கையோட நஷ்டம் வந்துச்சுல்ல, வா மகளே மகனேன்னு சொல்லி அந்த சத்ருவானவன் அவர்களை பிடித்து கொள்ளுகிறான், ஆட்கொள்ளுகிறான். அதற்கு பின்பாக உலகத்திலே பல பாவத்துல தள்ளுறான், துன்பத்துல தள்ளுறான், அவர்களை ஒன்றுமில்லாமல் செய்து விடுகிறான். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விடாதீர்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உபத்திரவமே இல்லை, நீ ரட்சிக்கப்பட்டினா உனக்கு உபத்திரவமே இல்லை, துன்பமே இல்லை, கடனே இல்லை, வியாதியே இல்லை, மரணமே இல்லைன்னு சொன்னா உலகத்துல வேற யாரும் எங்கேயும் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் கிறிஸ்தவங்களா மாறிடுவாங்க. அது ரட்சிப்பா? இல்லை.
எனக்காக இயேசு ஜீவனை கொடுத்தார், எனக்காக இயேசு அவமானங்களை ஏற்றார், என் பாவத்துக்காக என் சாபத்துக்காக என்னை பரலோக ராஜ்யம் கொண்டு சேர்ப்பதற்காக மரித்தார் என்று அவர் மீது அன்பு கூர்ந்து அவரை ஏற்றுக்கொள்வதுதான் ரட்சிப்பு. கிறிஸ்தவத்துக்கு போயிட்டா கடன் இருக்காது, வியாதி நீங்கிரும், ஆசீர்வாதம் வந்துடும் அப்படின்னு ஆண்டவரை ஏற்றுக்கொள்றது ரட்சிப்பு கிடையாது. அது ஏதோ ஒரு நன்மைக்காக. ஒரு ஆட்டுக்கு ஒரு பச்சை இலையை காட்டினா பின்னால வந்துடும். அது மாதிரியா நம்ம உலக பிரகாரமான ஆட்டுக்குட்டியா? இல்லை, நம்ம தேவ ஆட்டுக்குட்டி. எனவே ஒருவேளை நீங்க ஆண்டவரை பாரப்படுத்தினதுனால இந்த செய்தியை பேசுறேன். நீங்க ஆண்டவரை விட்டு ஏதோ ஒரு நஷ்டத்தின் நிமித்தம் கஷ்டத்தின் நிமித்தம் ஆண்டவரை விட்டு விலகி இருந்தா இன்றைக்கே நீங்க ஆண்டவர்கிட்ட ஓடி வந்துருங்க. உங்கள் வாழ்க்கையை அவரால் புதுசா மாற்ற முடியும். புது சிருஷ்டிப்பா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. உங்க வாழ்க்கையை புதுசா அவர் கட்டி எழுப்ப முடியும். அவர் மன்னிக்கிற ஒரு தெய்வம். அவன் மேலே என் ஆத்மா பிரியமா இருக்காதுன்னு சொன்னா கூட அவர் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள ஆண்டவர். எவ்வளவு காலம் எவ்வளவு வருஷம் அவரை விட்டு பின்னோக்கி போயிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஓடி வாங்க, உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வார். இளையகுமாரன் தகப்பனை விட்டு பிரிந்து சென்றான், எல்லாவற்றையும் அழித்து போட்டான். ஆனால் அந்த தகப்பன் இளையகுமாரனை தள்ளிவிட்டாரா? என்னிடத்தில் வராத, நான் உன்னை சேர்த்து கொள்ள மாட்டேன்னு சொன்னாரா? இல்லை, அன்போடு அரவணைத்துக் கொண்டார்.